சாமி கும்பிட்டுட்டு அப்படியே
இதில் பப்பரப்புளி மரம்னு ஒரு பெரிய மரம் அது இருக்கு. இது நடுவு உள்ளது. இது சுற்று வட்டாரம் பெருசாக இருக்குது. அவ்வளோ பெருசு இந்த மரம் தெரியலை. அந்த மரம் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த மரம், அது
Okay okay. இந்த மரம் ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான மரம்.
பழமையான மரம்.
ஓகே
அது அழிஞ்ச பின்னாடி தான் இப்போ அந்த கோயில் கட்டிருக்கோம். இப்போ கோயில் கட்டி பத்து வருஷம் ஆச்சு.
ஓகே. அந்த மரம் அழிஞ்சது நினைவாக அந்த இடத்துலயே வந்து நீங்கள் கோவில் கட்டி பத்து வருஷமாக இப்போ இப்போ பத்து வருஷமாவே நமக்கு பூ இறங்கும் திருவிழா நடந்துட்டு தான் இருக்குது கோயில் கட்டுனதுலேருந்து.
இந்த கோயில் கோயில் கட்டி கட்டியாச்சு, நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து ஜாதி மதம்லாம் கிடையாது.
ஓகே.
இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லா ஜாதிக்காரும் வருவாங்க.
எல்லா மதமும் இருந்துச்சு.
எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் சரியாக போகும். இந்த அதுக்கு பிள்ளையார் கூட ஒரு முஸ்லீமாக வச்சாங்க.
ஓகே
அது படம் பேரில் போட்டிருக்காரு.
ஓகே.
ஆமாம், இதில் ஜாதி மதம் பார்க்குறதில்ல, எல்லாருக்குமே எல்லாம் கிடைச்சிது.
ஆமாம்.
ஆமாம், குடிக்கிறவன் இருந்தாக்கா குடிகாரனுக்கு ஒரு எல்லாம் கையெல்லாம் கட்டி விட்டு எல்லாம் பண்ணி விடுவோம். ஆமாம், ஒரு ஒரு பதினஞ்சு நாள் மருந்து ஊற்றுவோம், குடியை மறந்துடுவாங்க.
Okay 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 okay.
ஆமாம்.
அதான் நான் பார்த்தேன், இங்கே கூட சமத்துவமாக வந்து அங்கே முஸ்லீம்ஸ் தான் சமைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்க்கும்போதே வித்தியாசமாக இருந்தது.
ஆ
ஸோ அதை பார்க்கும்போது அவங்க சொல்கிறாங்க இங்கே எல்லா மக்களும் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ
நான் கூட வந்தப்ப கேட்டேன், சந்தை பாரு வந்து முஸ்லீம்காரர்.
இது ஆ அந்த பிள்ளையார் சிலை வச்சுருந்தோமே, அது ஒரு முஸ்லீமாக தான் வச்சு அவருக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு.
ஆ
ஓகே ஓகே ஓகே
அப்போ வந்து அது நாகர் சிலை வைக்க வந்தது. அப்போ நம்ம என்ன அந்த பீடம் கட்டின பிறகு பிள்ளையார் வைக்கணும். இப்போ நாகர்னா பிள்ளையார் வைக்கணும். அப்போ அதே வச்சா சொல்லியாச்சு. அப்புறம் சொன்னார் அவங்க சரி பார்த்துக்கணும்னு சொன்னவங்க அங்கே ஊர் போய் கர்நாடகா.
ஓகே.
ஆமாம், அப்புறம் அவங்க அம்மா சொன்னாங்கன்னா நம்மளே வச்சு கொடுத்துருவோம் எல்லாத்தையும் சேர்த்து அப்படின்னு சொல்லி ரெண்டும் சேர்த்து வச்சுட்டாங்க வச்சுட்டாங்க.
அவங்க தலைமையிலே வந்து பிள்ளையார் சிலை பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க.
இது இது இப்போ பார்வையாக உள்ளது. அல்லாமல் மற்ற வேல் வைக்கிறது, வேறு நேர்த்தி வச்சுக்கிறது, மற்ற இதெல்லாம் செய்வாங்க.
ஓகே ஓகே ஓகே
ஆமாம், இதெல்லாம் ஜாதி மதம் கிடையாது, எல்லாருமே.
நூறுக்கும் மேற்பட்டவங்க பூ இறங்குறாங்க இங்கே கோயில்.
இப்போ அதை பத்து வருஷமாக பூ இறங்கிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. இந்த கோவில் பிரதிஷ்டை பண்ணதுலேருந்து பூ இறங்கிட்டு தான் இருக்கீங்க அண்ணா?
பூ இறங்கிட்டு அது இவங்களை பார்த்து இவங்களை வரமாட்டேன்னு சொன்னது
இல்லை, கோவில் வந்து ரொம்ப காலமாக இருக்குது. பூக்குழி வந்து இறங்குறது பத்து வருஷமா இறங்குறாங்க
அந்த மரம்.
பத்து வருஷமா.
பூக்குழி.
Okay okay.
கோயில் வந்து பல வருஷமாக இருக்குது, பல தலைமுறை
பல வருஷமா. ஆமாம் ஆமாம், எங்கள் அப்பா தாத்தா காலத்துக்குள்ளே இருக்கு, கேள்விப்பட்டிருக்கான்.
ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான கோவில் சொன்னாங்கல்ல.
இருக்குது. அந்த மாதிரி
ஒரு ஃபோட்டோ.
நாங்கள் வந்து இந்த கோயில் வந்து பத்து வருஷமாக பூ இறங்குறோம். பத்து வருஷமாக எந்த குறையும் இல்லாமல் ஐயா புண்ணியத்தில் எந்த இதுவும் இல்லாமல் எந்த சிந்தனை இல்லாமல் நினச்ச மக்களுக்கு நினச்ச காரியத்தையும் நடத்தி கொடுக்குறாரு. நல்லபடியாக பூ இறங்குனா நல்ல விசேஷமாக திருவிழா நல்ல ஜா இதாக நடக்குது.
இந்த கோவில் ஆரம்பிச்சதுன்னு இப்போ இறங்கிட்டு தான் இருக்கீங்களா சார்?
ஆமாம், ஆரம்பிச்சதுலேருந்து நாங்கள் இறங்கிட்டு தான் இருக்கோம். பூ
இந்த கோவில் ஆரம்பிக்க முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
இது வந்து ஒரு மரம் மட்டும்தான் இருந்துச்சு. இதில் ஒரு பப்பரப்புளி மரம்னு சொல்கிற இது மரம் மட்டும்தான் இருந்துச்சு.
ஓகே
அந்த மரம் பட்டு போன பிறகு இந்த கோயில் கட்டி கோயில் கட்டின வருஷமே நாங்கள் விசேஷம் வச்சுட்டோம்.
ஓகே ஓகேங்க. ஸோ உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளும் ஸோ தர்மமுனீஸ்வரர் வந்து நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம சேனல் வாயிலாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ சரி, நன்றி.
நன்றியா.
ஏர்வாடி தர்கா, ராமநாதபுரம் மாவட்டம், ஏராந்துறை கிராமம். இந்த கிராமத்தில் பப்பரப்புளிங்கிற ஒரு பெரிய மரம் இருந்தது. இந்த மரத்தின் அடியில் தான் வந்து இந்த பகவான் தர்மமுனீஸ்வரர் இங்கு அருள் பார்த்து கொண்டிருந்தார். இந்த மரம் பட்டு போனது பின்னாடி என்னம்னா ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து பங்காளிலாம் சேர்ந்து இந்த கோயிலை கட்டி சிலை செஞ்சு இன்னைக்கு விமர்சையாக நடந்துட்டு இருக்கு. இந்த பூக்குழி திருவிழா வந்து பத்து வருஷங்களை தொடர்ந்து வந்து பத்தாவது வருஷம் இப்போ சிவராத்திரியாக நடந்துட்டு இருக்கு. சரியா? இந்த பத்து வருஷங்களா தரமாக நல்லா இருக்காங்க. பத்து வருஷம் வந்து அன்னதானம் ராத்திரி பகலாக இன்னும் இன்று இரவு ஃபுல்லாக கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு இருப்பாங்க, அவங்களுக்கு அன்னதானம். இதே போல் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா நாளை பகல் முழுவதும் அன்னதானம் நடைபெறும். சிறப்பாக இருக்கிறது.
ஓகே. நன்றி. ம்.
கீழக்கரை சேர்ந்த காசி நம்ம காசிநாதன் என்ற முருக பக்தர், அவர் என்னன்னா அந்த தீ வழக்கு தர வழக்குல சிறந்தவர். அவர் வந்து திறமையான முறையில் எங்களுக்கு இந்த பத்து வருஷமாக அவங்க தான் வந்து தீ வளர்த்துறாங்க. அந்த தீயில தான் மக்கள்லாம் வந்து காப்போட்டி இறங்கி போகிறாங்க அந்த நெருப்பில்.
Okay, okay.
ஆமாம் ஆமாம். அதனால்.
இவங்க தான் நம்மளுடைய காசிநாதன் ஐயா. ஐயா சொல்லுங்க ஐயா. ஸோ பத்து வருஷமா நீங்க இந்த பூக்குழி திருவிழா நடத்திட்டு இருக்கீங்கல்ல?
அவருடைய அருளால் அனுகிரகம் கிடச்சி இந்த பிறவி பயனாக நினச்சி இந்த பணியை அடியேன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு இந்த கிராம மக்களும் சுவாமி அவர்களும் எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து என்னை கூப்பிட்டு இந்த பணியை செய்ய சொன்னதுக்கு அந்த தருமபுரீஸ்வரருக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியோட இவங்களுக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கிறேன்.
ஓகே.
நன்றி சொல்கிறேன்.
உங்களுடைய சேவை இப்போ மட்டும் இல்லாம என்றென்றும் தொடரணும் அப்படின்னு நாங்க வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் ஐயா. நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.